இந்த ஹெச் ராஜாவுக்கு ஆல்ரெடி தண்டனை கொடுத்தாச்சு கோர்ட்ல, சிறையில் இருக்க வேண்டியவன். நானும் இந்த திருப்பரங்குன்ற விஷயத்துல முதல்ல வீடியோ போட்டிருக்கணும். பட் ஒரு சில கன்ஃபியூஷன்ஸ் நம்மளுக்கே. இவங்க போய் பேசுறது அவ்வளோ கன்வின்சிங்கா பேசுறாங்க பாருங்க, பயங்கரம் கன்வின்சிங்கா போய் பேசுறாங்க. ஏன் தப்பு தான் இவங்க. ஒரு செகண்டுக்கு எனக்கு டவுட் வந்தது பாருங்க, என் தப்பு தான். சங்கி மங்கி எது பேசினாலும், சங்கி மங்கின்னா அந்த சேட்டுக்குட்டி, இந்த குஜராத்தி சேட்டுங்களுக்கு நக்கிட்டு இருக்கு பாருங்க, அந்த சேட்டுக்குட்டிங்க இந்த ஹெச் ராஜா, அண்ணாமலை, இவங்க வாயில வர்றதெல்லாம் பொய். எனக்கு நல்லாவே தெரியும். கேசஸும் நான் போட்டிருக்கேன், நான் ஜெயிச்சுட்டும் இருக்கேன். பட் ஒரு டவுட், சின்ன டவுட், திருப்பரங்குன்ற விஷயத்துலயும் நம்ம தப்பு பண்றோமா, என்னடா இது நடக்குதுன்ட்டு. காலங்காலமா மக்கள் கடாங்க வெட்டிட்டு இருக்காங்க அந்த தர்கால. காலங்காலமா முருகனுக்கு பல கோயில நான் பார்த்திருக்கேன், கடா வெட்டுறது பார்த்திருக்கேன். குறிஞ்சி மலை தெய்வம், சரிங்களா? ஸோ ட்ரைபல்ஸோட காட், ட்ரைபல்ஸோட காட் என்ன பண்ணுவாங்க? ஹண்டிங் பண்ணுவாங்க. ஹண்டிங் பண்ணி முருகனுக்கு போடுவாங்க. சரி, இது டக்குன்னு வந்துடுறேன். ஹேட் ஸ்பீச்சுக்காக ஃபர்ஸ்ட் நீ வந்து பொய் சொல்லியிருக்க ஹெச் ராஜா அண்ணாமலை, பெரிய பொய். கோர்ட் ஆர்டரை மாத்தி மாத்தி பேசியிருக்கீங்க. கோர்ட் எங்கேயுமே சொல்ல இந்த மலை வந்து முருகன் சொந்தமானது மட்டும் தான் சொல்ல. எஸ், முருகனுக்கு சொந்தமானது தெளிவா வந்து அந்த நெல்லி தோப்பு ஏதோ ஒன்று இருக்கு, அது தர்கா அவங்களுக்கு சொந்தமானது, they are owners, sole owners சொல்லியிருக்கு. Appeal after appeal, appeal after appeal. இப்போ உங்க ஜட்ஜு விக்டோரியா கௌரி கூட 2023 வரைக்கும் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அம்மா முஸ்லிம்ஸ் அங்க போகக்கூடாது வரக்கூடாது சொல்றதுக்கு அதெல்லாம் பண்ண முடியாதுன்ட்டாங்க. ஸோ பையா பையாவா பையா நான் டேய் ஹெச் ராஜா அண்ணாமலை, மதுரையில உன் மேல கேஸ் பாயுது. தோழர்கிட்ட பேசியாச்சு ஆல்ரெடி. நம்ம அண்ணாமலை மேல கேஸ் போட்டு கெஞ்சிட்டு இருக்கான். தமிழ்நாடு போலீஸ் என்னை காப்பாத்து, என்னை காப்பாத்து, சுப்ரீம் கோர்ட்ல கெஞ்சிட்டு இருக்கான். ஆர்டர்ஸ் பேப்பர் இருக்கு. நீ ஏய் சரிப்பட்டு வர மாட்டீங்களா? கலவர பூமியா மாத்துறீங்களா தமிழ்நாடு? இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தை பத்தி ரெகுலர் அப்டேட் கொடுக்குறேன், கண்டினியூஸா கொடுக்குறேன். ப்ளீஸ் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஐயோ பயங்கர கடுப்புல இருக்குங்க, பயங்கர கடுப்புல இருக்க. என்னென்ன பேச்சு பேசுறான் இந்த ஹெச் ராஜா, என்னென்ன பேச்சு பேசுறான். இப்பதான் ஆரம்பிக்குமா, இப்பதான் பண்ணுவோமா, டெஸ்பிரேஷன் தான். நீ ஜெயிலுக்கு போறவன் நீ ஜெயில போய் உட்கார்றா. தன்னவே தோலை காப்பாத்திக்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணாதடா.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன். ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.